அனைவருக்கும் வணக்கம். இது மெர்க்குரி ஜோதிடம் இருபத்தஞ்சு. ஏற்கனவே நான் பார்த்துருக்கோம் ஆண்டனியோட ஜாதகம் பார்ட் ஒன் பார்த்தோம். இப்போ ஆண்டனியோட ஜாதகம் பார்ட் டூ பார்க்க போகிறோம். பார்ட் டூ பார்க்க போகிறோம். ஸோ இவர் ஆயிரம் கோடி சம்பாதிப்பேன்னா கேட்டிருக்காரு. Welcome to mercury ஜோதிடம் இருபத்தஞ்சு. ஸோ பார்ப்போம், நான் எந்த அளவுக்கு சம்பாதிப்பேன், ஆயிரமா லட்சமாக கோடியா எந்த எந்த தரத்தில் எந்த தரத்தில் சம்பாதிப்பேன். ஸோ அதுக்கு வந்து ரெண்டு ஒம்பது பதினோராம் இடத்தை பார்க்கணும், லக்னம் லக்னம் அதிபதியை பார்க்கணும். அதுக்கப்புறம் வந்து தசா புக்தி, முக்கியமாக தசா புக்தி அடிப்படையில் தான் ஒரு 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 வாழ்க்கையில் வந்து சம்ப சம்பவங்கள் நடக்கும். ஸோ தசா புக்தி ரொம்ப தசா தசா புக்தி ரொம்பவும் ரொம்ப ரொம்ப முக்கியம். தசா புக்தி ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அப்போ தான் அவங்க ஆயிரம் கோடியா பத்தாயிரம் கோடியா இல்லைன்னா லட்சமாக நான் ஆயிரமாக பார்க்க முடியும். ஸோ இப்போ நடக்கிறது வந்து ராகு தசை. ராகு தசை வந்து பதினாறு பதினோராம் இடத்துல இருக்குது. ஆனால் அந்த அளவுக்கு யோகத்தை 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 செஞ்சு செஞ்சுருக்காது. அந்த அளவுக்கு யோகத்தை செஞ்சுருக்காது. ஏன் ராகு தசை யோகத்தை செஞ்சுருக்காதுன்னா, கன்னி லக்னத்துக்கு புதன் வந்து எதிரியாக நினை நினைக்கக்கூடிய சந்திரன் வீட்டில் ராகு இருக்கார். அது மட்டும் இல்லாமல் ராகு தசை சின்ன வயசுல வந்துச்சு. ராகு தசை வந்து சின்ன வயசுலேயே வந்த வந்த ஒரு காரணத்தினால இந்த ராகு தசை வந்து அந்த அளவுக்கு யோகத்தைலாம் செய்யாது. அந்த அளவுக்குலாம் யோகத்தை செய்யாது ராகு ராகு தசை. ஸோ ராகு தசை இன்னும் நாலு வருஷம் இருக்குது. ஸோ நாலு வருஷமும் எபோ ஆவரேஜாக போகும், ஆவரேஜாக போகும் ராகு தசை. ஸோ ராகு ராகு தசை வந்து இரு ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டில் முடியுது. ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டில் ராகு தசை முடியுது. ஸோ ஒருத்தர் கோடிகள் சம்பாதிக்கணும்னா, ஒருத்தர் வந்து பத்தாயிரம் கோடி ஆயிரம் கோடி நான் பல கோடி பல கோடிகளை சம்பாதிக்கணும்னா அவருக்கு வந்து லக்னம் லக்னா அதிபதி சுபத்துவம், ரெண்டு ரெண்டுக்கு அதிபதி, ஒன்பதாம் ஒன்பதாம் இடம் ஒன்பதாம் அதிபதி, பதினாறாம் இடம் பதினாறாம் அதிபதி, ரெண்டு ஒம்பது பதினோராம் இடம்னா நான் ஒருவருக்கு ஒருவர் நல்லா வலுக்கணும், நல்லா ஆட்சி போட்டு சுபத்துவமாக இருந்துக்கணும். முக்கியமாக ரெண்டு ஒம்பது பதினோராம் அதிபதி அதிபதிகள் வந்து ரெண்டு ஒம்பது பதினோராம் அதிபதிகள் வந்து சுபத்துவமாக இருக்கணும், சுபத்துவமாக இருக்கணும். ஸோ அவங்களுக்கு தான் அந்த ஆய ஆயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடி கிடைக்கும். அதுக்கப்புறம் முக்கியமாக தசா புத்தி, அது சம்மந்தமாக தசா புத்தி நடக்கணும். தசா புத்தி. ஸோ உங்களுக்கு பார்ப்போம். ஸோ அடுத்த வர அடுத்த வரப்போகிற தசை வந்து குரு தசை. குரு தசை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டில் ஆரம்பிக்குது. ஆக்சுவலி உங்களுக்கு வந்து குரு தசை வந்து யோகமும் செய்யாது, தோஷமும் செய்யாது. உங்களுக்கு உங்களோட உங்களோட உங்கள் உங்கள் உங்களோட குரு தசை வந்து யோகத்தையும் செய்யாது, தோஷமும் செய்யாது, பாதகத்தையும் செய்யாது, கேந்திர ஆதிபத்திய தோஷத்தையும் செய்யாது. இந்த குரு தசை வந்து ரொம்ப ஆவரேஜாகவே போகும். சரி, ஆவரேஜாகவே போகும். ஸோ கன்னி லக்கணத்துக்கு வந்து மிகப்பெரிய அபயோகர் வந்து குரு பகவான் தான். நான் நாலுக்கும் ஏழுக்கும் கேந்திர கேந்திர ஆதிபத்திய தோஷத்தை பெற்றவர். அது மட்டும் இல்லாமல் கன்னி லக்கணத்துக்கு பாதக அதிபதி வந்து குரு பகவான். ஸோ குரு பகவான் வந்து நாலுலேயோ இல்லை ஏழுலேயோ எக்ஸாம்பிளுக்கு குரு பகவான் உங்கள் லக்கணத்துக்கு குரு பகவான் வந்து நாலாம் இடத்துல ஏழாம் இடத்துலையோ ஆட்சி பெற்று நல்லா சுபத்துவமாக இருந்தால் அந்த அந்த குரு தசையில் வந்து தோஷம் செய்யும் அந்த குரு தசை. ஸோ உங்களுக்கு வந்து குரு பகவான் வந்து எட்டாம் இடத்துல மறையிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. உங்கள் குரு பகவான் வந்து எட்டாம் எட்டாம் இடத்துல மறையிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் அந்த குரு பகவான் எட்டாம் இடத்துல மறையுது பாதக அதிபதி கேந்திர அதிபதியான உங்கள் கன்னி லக்கணத்துக்கு அவயோகரான குரு பகவான் வந்து எட்டாம் இடத்துல மறையிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் ஆறாம் அதிபதியான சனி பகவானோடையும் எட்டாம் அதிபதி எட்டாம் அதிபதியான செவ்வாய் பகவானோடையும் சேர்ந்துருக்கு. ஸோ உங்கள் உங்கள் ஜாதகத்தில் வந்து குரு வந்து கொஞ்சம் பங்கப்பட்டிருக்கு. உங்கள் லக்கணத்துக்கு குரு பகவான் வந்து பங்கப்படுறது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்கள் லக்கணத்துக்கு வந்து குரு பகவான் வள வலு ரொம்ப வலுவாக இருக்கக்கூடாது. உங்கள் லக்கணத்துக்கு குரு பகவான் வந்து ரொம்ப வலு வலுவாக இருக்கக்கூடாது. குரு பகவான் வந்து இந்த மாதிரி எட்டில் உட்காந்து மறையணும். பாவகிரகங்களோட சேர்ந்தால் தான் அந்த குரு பகவான் வந்து குரு வந்து தோஷத்தையும் செய்யாது, அதே அதே மாதிரி யோகத்தையும் செய்யாது. ஸோ உங்கள் குரு தசை வந்து கொஞ்சம் ஆவரேஜாக தசை கொஞ்சம் ஆவரேஜாக போகும். அந்த குரு தசை வந்து தோஷத்தையும் செய்யாது, ஜோ தோஷத்தையும் செய்யாது, அதே மாதிரி யோகத்தையும் செய்யாது. ஸோ குரு தசை வந்து ரொம்ப ஆவரேஜாக போகும், ரொம்ப ஆவரேஜாக போகும். இந்த குரு தசையில் வந்து உங்களுக்கு பிரச்சனையும் கிடையாது. உங்கள் குரு தசையில் பிரச்சனை வராது, பிரச்சனையும் வராது, யோகமும் வராது. அப்படியே ரொம்ப ஆவரேஜாகவே போகும் குரு தசை. ஸோ கவலைப்படாதீங்க. அதே மாதிரி குரு தசை ஸ்டார்ட் பண்ண உடனே ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டில் ஸ்டார்ட் பண்ணுது குரு தசை. ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு ஸ்டார்ட் பண்ண உடனே உங்களுக்கு வந்து அஷ்டம சனி ஆரம்பிக்கும். அந்த அஷ்டம சனியும் அஷ்டம சனி வரனால கொஞ்சம் பாதிப்பு இருக்கும், பொருளாதார பொருளாதார ரீதியாக கொஞ்சம் பாதிப்பு இருக்கும். அப்புறம் ஆஃப்டர் அஷ்டம சனி முடிஞ்சோடனே நீங்கள் பழையபடி ஒரு வே ஒரு வேலைக்கு போய் சம்பாதிக்க ஆரம்பிச்சிடுவீங்க. ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்றுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்றுக்கு அப்புறம் ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டுலேருந்து ரெண்டாயிரத்தி நாற்பத்தி நாலு வரையும் குரு தசை நடக்குது. ஸோ குரு தசை ரொம்ப ஆவரேஜாக இருக்கும். நீங்கள் குரு தசையில் வந்து இருபத்தஞ்சாயிரம்லேருந்து முப்பதாயிரரூவா சம்பாதிப்பீங்க. Twenty five K to thirty K, இருபத்தஞ்சாயிரம்லேருந்து முப்பதாயிரம் சம்பாதிப்பீங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து சனி தசை. சனி தசை வந்து ரெண்டாயிரத்தி நாற்பத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி அறுபத்தி மூணு அறுபத்தி மூணு வரையும் நடக்கும். ஸோ அந்த சனி தசையும் பார்த்தீங்கன்னா அஞ்சாம் அதிபதி கன்னி லக்கணத்துக்கு ரொம்ப யோகரான கிரகம். கன்னி கன்னி லக்கணத்துக்கு ரொம்ப யோகரான கிரகம் சனி பகவான். அந்த சனி பகவான் வந்து எட்டாம் இடத்துல இருக்கார். அவரும் எட்டாம் இடத்துல போகிறாரு, மறை மறைகிறாரு. நல்லதான். ஏன்னா பாவகிரகம் வந்து பாவ பாவகிரகம் வந்து எட்டாம் இடத்துல மறையிறது ரொம்ப ரொம்ப நல்லது. பாவகிரகம் வந்து எட்டாம் இடத்துல மறையிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஆனால் செவ்வாயோடு சேர்ந்துருக்காரு, சனி சூரியனோட சம்மந்தப்படலை, அதுவே நல்லது. ஸோ சூரியனோட சம்மந்தப்படலை, சனி பகவான் வந்து சூரியனோட சம்மந்தப்ப சம்மந்தப்படலை. ஸோ அது வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அது மட்டும் இல்லாமல் சனி வந்து செவ்வாயோட சேர்ந்துருக்கு. அதான் சனி செவ்வாயோட சேர்ந்துருந்தாலும் மிக மிகப்பெரிய சு சுப கிரகமான குரு பகவானோட சேர்ந்துருக்கு. மிகப்பெரிய மிகப்பெரிய சுப கிரகமான குரு பகவான் வந்து சனியோட சேர்ந்துருக்கு. சனி இருபத்தி மூணு டிகிரி.
செவ்வாய் இருபத்தி நாலு டிகிரி, குரு பத்தொம்போது டிகிரி. சனி செவ்வாயோடு சேர்ந்திருந்தாலும் சனி வந்து குரு மிகப்பெரிய சுபகரமான குருவோட சேர்ந்து இருக்குது. நாலு டிகிரி டிஃப்ரென்ஸில் சனி பகவான் வந்து குருவோட சேர்ந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சனி வந்து நீச்ச பங்க ராஜயோகத்தில் இருக்கார். ஸோ சனி பகவான் வந்து நீச்ச பங்க ராஜயோகத்தில் இருக்கார். சனி வந்து சுபத்துவமாக இருக்கார். சனி வந்து சுபத்துவமாக இருக்கார். செவ்வாயோட சேர்ந்தாலும் குருவோட சேர்ந்து குருவோட சேர்ந்து சனி வந்து குருவோட சேர்ந்து ஸோ சனி வந்து சுபத்துவமாக இருக்கார். ஓரளவு சனி வந்து சுபத்துவமாக இருக்கார். ஸோ சனி வந்து எட்டாம் இடத்துல இருக்கார். சனி ச சனிக்கு சாரம் கொடுத்தவர் வந்து சுக்கிரன். அந்த சுக்கிரன் வந்து ஏழாம் இடத்துல இருக்கார். ஸோ சனி தசையில் வந்து நீங்கள் வந்து ஒரு எண்பது எண்பதாயிரத்துலேருந்து ஒரு லட்சம் ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் சம்பாதிப்பீங்க. சனி தசை சனி தசையில் வந்து உங்களுக்கு பொருளாதாரம் நீங்கள் குரு தசையை விட சனி தசையில் வந்து நீங்கள் நல்லா சம்பாதிப்பீங்க. நீங்கள் குரு தசையை விட சனி தசையில் வந்து பிரமாதமாக சம்பாதிப்பீங்க. சனி தசை ஓரளவு நல்லா இருக்குங்க. சனி குருவோடு சேர்ந்து சுபத்தமாக ஆறதுனால சனி தசையில் ஓரளவு சம்பாதிப்பீங்க. சனி எட்டில் மறையிறாரு. வீடு கொடுத்த சாரங் சாரநாதன் வந்து ஏழில் போய் ஏழில் உச்சமாகறாரு. சாரநாதன் வந்து சுக்கிரன், சுக்கிரன் வந்து ஏழில் உச்சமாகறாரு. ஸோ ச சனிக்கு வீடு கொடுத்த அதி அதிபதி வந்து செவ்வாய் வந்து அங்கேயே ஆட்சி பெற்றிருக்காரு. ஸோ சனி வந்து நீச்ச பங்க ராஜயோகத்தில் இருக்கார். குருவோடு சேர்ந்து சுபத்தமாகறாரு. ஸோ சனி தசை வந்து குரு தசையை விட சனி தசையில் நீங்கள் நிறைய சம்பாதிப்பீங்க சம்பாதிப்பீங்க. ஸோ சனி தசை வந்து ஒரு நல்ல தசை தான். ஒரு எழுபது சதவீதம் செவன்ட்டி பர்சன்டேஜ் சனி தசை வந்து சனி தசை வந்து செவன்ட்டி பர்சன்டேஜ் கொஞ்சம் நல்ல தசை தான். சனி தசை சனி தசை is one of the good தசை. நல்ல சனி தசை வந்து நல்ல தசை தான். உங்களுக்கு கவலைப்படுத்த கவலை கவலைப்படாதீங்க. சனி தசையில் வந்து நல்லா சம்பாதிப்பீங்க. குரு தசையோட ச குரு தசையோட சனி தசை நல்லா சம்பாதிப்பீங்க. சரியா? சனி தசையில் வந்து எண்பத்தாயிரம் எண்பத்தாயிரத்துலேருந்து ஒ ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் வரையும் சம்பாதிப்பீங்க. சனி தசையில் வந்து எண்பதாயிரத்துலேருந்து ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் சம்பாதிப்பீங்க. சனி தசை கடைசி புத்தியில் வந்து சனி தசை கடைசி புத்தியில் வந்து ஒரு பத்து லட்சம் ப பதினஞ்சு பதினஞ்சு லட்சம் வரையும் சம்பாதிப்பீங்க சனி தசையில். சனி தசை கடைசி பகுதியில் ஒரு பத்து லட்சம் பதினஞ்சு லட்சம் பதினஞ்சு லட்சம் சம்பாதிப்பீங்க. ஏன்னா அடுத்து வரப்போகிற புதன் தசை வந்து ரெண்டாயிரத்தி அறுபத்தி மூணில் நடக்குது. ரெண்டாயிரத்தி அறுபத்தி மூணில் வந்து புதன் தசை நடக்குது. எப்போ உங்கள் அறுபத்தி மூணாவது வயசில் புதன் தசை வருது. இந்த புதன் தசை தாங்க நீங்கள் ரொம்ப ரொம்ப யோகமான தசை. கன்னி லக்கணத்துக்கு லக்கண அதிபதியான புதன் தசை தாங்க உங்க ரொம்ப ரொம்ப யோகமான தசை. பத்துக்கும் லக்கணம் மட்டும் பத்துக்கும் அதி அதிபதியான புதன் தசை தான் புதன் தசை தான் ரொம்ப ரொம்ப ராஜ யோகமான தசை. ஏன்னா புதன் தசை புதன் தசை வந்து அறுபத்தி மூணு வயசில் நடக்குது. அறுபத்தி மூணு வயசில் நட நடக்குது. ரெண்டாயிரத்தி அறுபத்தி மூணில் ஆரம்பிக்குது. ரெண்டாயிரத்தி எண்பது வரையும் இருக்குது. ஸோ உங்களுக்கு இந்த புதன் தசை வந்து ஏழாம் இடத்துல இருக்குது, மனைவி ஸ்தானத்தில் இருக்குது.
ஸோ புதன் வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரனோட சேர்ந்துருக்கு. அது மட்டும் இல்லாமல் பதினாறாம் அதிபதியான சந்திரனோட பா பௌர்ணமி பக்கத்தில் இருக்க சந்திரனோட பார்வை பெற்று புதன் வந்து நீச்சபங்க ராஜயோகத்தில் இருக்கார். இந்த புதன் பகவான் வந்து நீச்சபங்க ராஜயோகத்தில் இருக்கார். ஸோ அந்த புதன் தசையில் வந்து ஆயிரம் கோடி பத்தாயிரம் கோடி தான் சம்பாதிப்பீங்க. இந்த புதன் திசையில் தான் ஆயிரம் கோடி பத்தாயிரம் கோடி ஆயிரம் கோடி பத்தாயிரம் கோடி பல கோடிக்கு அது அதிபதி ஆவீங்க இந்த புதன் புதன் திசையில். ஸோ உங்கள் இந்த இந்த புதன் திசையில் தான் நீங்கள் நிறையா சம்பாதிப்பீங்க. இந்த புதன் திசையில் தான் ரொம்ப யோகமான திசை. இந்த புதன் இந்த உங்கள் லைஃப்லேயே இந்த புதன் திசை தாங்க ரொம்ப ரொம்ப நிறைய சம்பாதிப்பீங்க. இந்த புதன் திசையில் தான் ஆயிரம் கோடி பத்தாயிரம் கோடிலாம் சம்பாதிப்பீங்க இந்த புதன் திசையில். ஏன் சொல்கிறேன்னா உங்கள் ஜாதகத்தில் வந்து மகாதன யோகம் இருக்கும். மகாதன யோகம் மகாதன யோகம். ஸோ மகாதன யோகம் என்னென்னா, ஸோ மகாதன யோகம்னா என்னென்னா ரெண்டு ரெண்டுக்கு அதிபதி, ஒம்பதுக்கு அதிபதி, ப பதினொன்றுக்கு அதிபதி, அவங்க மூணு பேரும் கனெக்ஷன்லேருந்து கனெக்ட் கனெக்ட் ஆகணும். கனெக்ட் ஆகி அந்த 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 திசையும் வரணும். அந்த திசையும் வந்தால் அவங்க வந்து பெரிய பெரிய கோடீஸ்வரன் ஆவாங்க. ஸோ அந்த உங்கள் ஜாதகத்தில் அந்த அந்த அமைப்பு இருக்குது. ஸோ உங்கள் ஜாதகத்தில் அந்த அந்த மகாதன யோகம் இருக்குது. எப்படின்னா ரெண்டுக்கு அதிபதி யார்? சுக்கிர பகவான். ஒம்பதுக்கு அதி அதிபதியும் சுக்கிர பகவான். பதினோருக்கு அதிபதி பதினோருக்கு பதினோராம் இடத்துக்கு அதிபதி யார்? சந்திர பகவான். ஸோ சுக்கிரனும் சந்திரனும் ஒருவருக்கு ஒருவர் கனெக்ட் ஆகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த புதன் பகவானுக்கு சுக்கிரனோடு சேர்ந்துறாரு. உங்கள் ரெண்டுக்கும் ரெண்டு மட்டும் ஒன்பதாம் ஒன்பதாம் அதிபதி யார்? சுக்கிர பகவான். பதினோராம் அதிபதி யார்? சந்திர பகவான். ஸோ புதன் பகவான் வந்து ரெண்டு மற்றும் ஒன்பதாம் அதிபதியோடு சேர்றாரு. சுக்கிரன் பகவான் உச்ச சுக்கிரனோடு சேர்றாரு. அது மட்டும் இல்லாமல் பதினோராம் பதினோராம் அதிபதியான சந்திர பகவான் பௌர்ணமி சந்திர பௌர்ணமி பக்கத்தில் இருக்க சந்திரனோட சந்திரனோட பார்வையில் இருக்கார் புதன் பகவான். ஸோ சுக்கிரன் சந்திரனும் கல்யாணம் ரெண்டு மற்றும் ஒன்பதாம் அதிபதி சுக்கிரன் உச்ச சுக்கிரனோட கனெக்ட் ஆகிறாரு புதன் பகவான். பௌர்ணமி பக்கத்தில் இருக்க சந்திர பகவானோட கனெக்ட் ஆகிறாரு பதினோராம் அதிபதி. ஸோ பௌர்ணமி பக்கத்தில் இருக்க சந்திரனோட சந்திரனோட பார்வையில் புதன் பகவான் இருக்கார். ஸோ உங்கள் ஜாதகத்தில் வந்து மகாதன யோகம் இருக்குது. அது எப்போ செயல்படும்னா புதன் திசையில் தான் செயல்படும். ரெண்டாயிரத்தி அறுபத்தி மூணு மேலே ரெண்டாய ரெண்டாயிரத்தி அறுபத்தி மூணுக்கு மேலே தான் செயல்படும். ஸோ உங்கள் ஜாதகத்தில் மகாதன யோகம் மகாதன யோகம் இருக்கிறதுனால நீங்கள் புதன் திசையில் கோடி கோடியாக சம் கோடி கோடியாக சம்பாதிப்பீங்க. ஸோ உங்கள் ஜாதகத்தில் வந்து மகாதன யோகம் மகாதன யோகம் ரெண்டாயிரத்தி அறுபத்தி மூணு ரெண்டாயிரத்தி அறுபத்தி மூணு மேலே செ செயல்படும். புதன் திசைக்கு மேலே செயல்படும். புதன் திசை வரும்போது அந்த யோகம் அந்த யோகம்லாம் செயல்படும். செ அந்த யோகம்லாம் செயல்படும். நீங்கள் வந்து நிறைய கோடிகள் சம்பாதிப்பீங்க, நிறைய கோடிகள் சம்பாதிப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஜாதகத்தில் வந்து தர்ம கர்மாதிபதி யோகம் இருக்குது. தர்ம கர்மாதிபதி யோகம்னா அது எப்போ செயல்படும்னா உங்களுக்கு அதுவும் ரெண்டாயிரத்தி அறுபத்தி மூணு மேலே தான் செயல்படும். ரெண்டாயிரத்தி அறுபத்தி மூணுக்கு மேலே தான் செயல்படும் அந்த தர்ம கர்மாதிபதி யோகம். புதன் திசையில் தான் செயல்படும். புதன் திசையில் தான் உங்கள் தர்ம கர்மாதிபதி யோகம் செயல்படும், மகாதன யோகம் செயல்படும். உங்கள் உங்கள் புதன் திசையில் தான் தர்ம கர்மாதிபதி யோகம். உங்கள் புதன் திசையில் தான் தர்ம கர்மாதிபதி யோகம் செயல்படும். உங்கள் லக்னத்துக்கு ஒன்பதாம் அதிபதி யார்? சுக்கிர பகவான். உங்கள் லக்னத்துக்கு பத்தாம் அதிபதி யார்? புதன் பகவான். ஸோ புதனும் சுக்கிரனும் எங்கே இருக்காங்க? ஏழாம் இடத்துல சேர்ந்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பதினோராம் அதிபதியான ச பௌர்ணமி பக்கத்தில் இருக்க சந்திரனோட பார்வையை வாங்கியிருக்காங்க. ஸோ ஒம்பது பத்துக்கு அ அதிபதியான அதிபதிகள் வந்து ஏழாம் இடத்துல இருக்காங்க, சேர்ந்துருக்காங்க சேர்ந்துருக்காங்க சுபத்துவமாக இருக்காங்க. ஸோ ஏழாம் இடம் வழியாக உங்களுக்கு நல்ல தர்ம கர்மா கர்மாதிபதி யோகம் வந்து ஏழாம் இடம் ஏழாம் இடம் வழியாக செய்கிறோம். ஏழாம் இடம் வழியாக செய்யும். மனைவி வழியும் பொதுஜன தொடர்பு. ஏழாம் இடம்னா பொதுஜன தொடர்பு. ஸோ பொதுஜன பொதுஜன தொடர்பு தொடர்பு மூலியமாகவும் நீங்கள் வந்து தர்ம கர்மாதிபதி யோகம் வந்து வேலை செய்யும். அப்படியே தர்ம கர்மாதிபதி யோகம்னா என்னென்னா, நீங்கள் நான் நிறைய மக்களுக்கு உதவி செய்கிறது, நிறைய மக்களுக்கு உதவி செஞ்சால் அது மேலே புகழ் பெறுறது. தர்ம கர்மாதிபதி யோகம் வந்து இருக்கு இருக்கனால நீங்கள் பல உங்கள் உங்கள்கிட்ட வந்து புதன் திசையில் உங்கள்கிட்ட பல கோடி பல கோடிகள் இருக்கும் பல கோடிகள் இருக்கும். அந்த கோடியெல்லாம் என்ன பண்ணுவீங்கன்னா, சில சில பாமர பாமர மக்கள், ஏழை மக்கள்லாம் நீங்கள் உதவி உதவி செய்வீங்க. நீங்கள் நிறைய பேருக்கு உதவி செய்வீங்க. அந்த உதவி செ அந்த உதவி செய்கிற மூலியமாக நீங்கள் வந்து பொதுஜன மூலியமாக அந்த ஏழை மக்கள் மூலியமாக நீங்கள் நல்ல புகழ் பெறுவீங்க நல்ல புகழ் பெறுவீங்க, நல்ல புண்ணியத்தையும் சம்பாதிப்பீங்க நல்ல புண்ணியத்தையும் ச சம்பாதிப்பீங்க, நல்ல கர்மாவும் சம்பாதிப்பீங்க. இந்த புதன் திசையில் நீங்கள் நிறைய பேருக்கு உதவி பண்ணுவீங்க நிறைய பேருக்கு உதவி பண்ணுவீங்க நிறைய ஏழை ஏழை பசங்களுக்கு நிறைய நிறைய உதவி பண்ணுவீங்க புதன் திசையில். ஸோ நீங்கள் புதன் திசையில் உங்கள் இருக்கிற ரொம்ப ரொம்ப நல்ல திசைன்னா நல்ல திசைன்னா புதன் திசை தான். நீங்கள் புதன் திசை புதன் திசையில் நிறைய கோடிகள் சம்பாதிப்பீங்க. புதன் திசையில் நிறைய கோடிகள் சம்பாதிப்பீங்க. ஸோ புதன் திசை வந்து ரெண்டு ரெண்டாயிரத்தி எண்பதில் முடியுது. அதுக்கப்புறம் கேது தசை வருது. கேது தசை தான் உங்கள் கடைசி தசை. ஸோ கேது தசையில் வந்து ரெண்டாயிரத்தி எண்பதில் கேது தசையில் உங்கள் ஆயுள் உங்கள் கடைசி காலம் அதான். ஸோ உங்கள் உங்கள் ஆயுள் வந்து எண்பது வயசு வரையும் இருப்பீங்க. நீங்கள் வந்து எண்பது வயசு வரையும் இருப்பீங்க சார். எண்பதுலேருந்து எண்பத்தி ரெண்டு வயசு வயசு வரையும் இருப்பீங்க. எண்பதுலேருந்து எண்பத்தி ரெண்டு வயசு வரையும் இருப்பீங்க. உங்கள் ஆயுள் வந்து எண்பது வயசு வரையும் இருப்பீங்க. ஸோ உங்கள் திருமணம் எப்போ வருதுன்னா, திருமணம் வந்து ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி முப்பத்தி மூணில் தான் நடக்கும். நீங்கள் லேட் மேரேஜ் பண்ணுறது தான் நல்லது. என்னை பொறுத்தவரையும் நீங்கள் வந்து லேட் மேரேஜ் பண்ணுறது தான் நல்லது. என்னை பொறுத்தவரையும் நீங்கள் வந்து லேட் மேரேஜ் பண்ணுறது தான் நல்லது சார். ஏன்னா ஏழாம் இடம் ரொம்ப ஏழாம் இடம் ரொம்ப சுபத்துவமாக இருக்குது. ஏழாம் அதிபதி ரொம்ப குரு குரு பகவான் வந்து எட்டில் மறைஞ்சிருக்காரு. ஸோ ஏழாம் இடம் வந்து ரொம்ப சுபத்துவமாக இருக்கிற காரணத்தினால நீங்கள் வந்து லேட்டாக மேரேஜ் பண்ணுறது நல்லது. லேட் மேரேஜ் பண்ணுறது தான் நல்லது. மேரேஜ் லைஃப் பொறுத்த வரையும் நீங்கள் வந்து லேட் மேரேஜ் பண்ணுறது தான் ரொம்ப நல்லது. நீங்கள் வந்து லேட் மேரேஜ் பண்ணுறது தான் ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா உங்களுக்கு வந்து ரெண்டாயிரத்தி முப்பத்தி மூணு தான் மேரேஜ் நடக்கும். குரு குரு தசையில் புதன் புத்தியில் குரு தசை புதன் புத்தியில் தான் உங்களுக்கு வந்து திருமணம் திருமணம் நடக்கும். எப்போனா ரெண்டாயிரத்தி முப்பத்தி மூணு ரெண்டாயிரத்தி முப்பத்தி மூணு தான் உங்களுக்கு வந்து மேரேஜ் நடக்கும். உங்கள் லேட் மேரேஜ் வந்து லேட் மேரேஜ் பண்ணுறது தான் நல்லது.
நீங்கள் வந்து லேட் மேரேஜ் பண்ணுறது தான் நல்லது. ரெண்டாயிரத்தி முப்பத்தி மூணு குரு தசை புதன் புத்தி. ஸோ உங்கள் திருமண வாழ்க்கை எப்போ எப்போ அமையும்னா ரெண்டாயிரத்தி முப்பத்தி மூணு ரெண்டாயிரத்தி முப்பத்தி மூணு தான் அமையும். குரு தசை புதன் புத்தியில் தான் உங்கள் திருமணம் நடக்கும். ஸோ புதன் வந்து எங்கே எங்கே இருக்காருன்னா ஏழாம் இடத்துல இருக்கார், சுக்கிரனோட சேர்ந்துருக்காரு. ஸோ உங்கள் திருமணம் வந்து ரெண்டாயிரத்தி முப்பத்தி மூணு குரு தசை புதன் புத்தியில் தான் நடக்கும். ஸோ லேட் மேரேஜ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது, ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ உங்கள் மனைவி எப்படி இருப்பாங்கன்னா ரொம்ப அழகாக இருப்பாங்க, ரொம்ப ரொம்ப அறிவாளி, ரொம்ப அறிவாளியாக இருப்பாங்க, ரொம்ப ரொம்ப அறிவாளியாக இருப்பாங்க, ரொம்ப அழகாக இருப்பாங்க, பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருப்பாங்க. சரியா? அது மட்டும் அது மட்டும் இல்லை, நல்லா அட்வைஸ் பண்ணுவாங்க, உங்கள் நல்லா பார்த்துக்குவாங்க. சரியா? உங்கள் மனைவி வந்து ரொம்ப ரொம்ப அறிவா ரொம்ப ரொம்ப அறிவாளியாக இருப்பாங்க, ரொம்ப ரொம்ப ப்ரில்லியண்ட்டாக இருப்பாங்க. உங்கள் மனைவி மனைவி வந்து ரொம்ப ரொம்ப அழ அழகாக இருப்பாங்க, ரொம்ப ரொம்ப அறிவாக இருப்பாங்க, ரொம்ப அழகாக இருப்பாங்க உங்கள் உங்கள் மனைவி. ஸோ உங்கள் லேட் மேரேஜ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ரெண்டாயிரத்தி முப்பத்தி மூணு தான் நடக்கும் மேரேஜு. குரு தசை புதன் புத்திலாம் நடக்கும். ஸோ உங்கள் மனைவி வந்து ரொம்ப அழகாகவும் ரொம்ப அறிவாகவும் இருப்பாங்க. கவலைப்படாதீங்க, உங்கள் மேரேஜ் லைஃப் நல்லாயிருக்கும். ஸோ ஏழாம் இடம் நல்லா சுபத்தமாக்கனால உங்கள் மேரேஜ் லைஃப் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் லேட் மேரேஜ் பண்ணால் ரொம்ப நல்லது, லேட் மேரேஜ் பண்ணால் ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இன்னொரு கேள்வி கேட்டிருந்தீங்க, எட்டாம் இடம் எப்படி இருக்குன்னு. எட்டாம் இடத்துல சூரியன் செவ்வாய் சனி இருக்கனால அப்படி எப்படி பயந்துன்னு கேட்டீங்க. கவலைப்படாதீங்க, எட்டாம் இடம் கொஞ்சம் நியூட்ரலாக இருக்குது. எட்டாம் இடம் கொஞ்சம் நியூ நியூட்ரலாக இருக்குது. எட்டாம் இடத்துல குரு இருக்கனால எட்டாம் இடம் கொஞ்சம் நியூட்ரலாக இருக்குது, நல்லாயிருக்கு. உங்கள் எட்டாம் இடம் வந்து கொஞ்சம் நியூட்ரலாக இருக்குது ப்ரோ. ஏன்னா எட்டில் குரு இருக்கனால கொஞ்சம் நல்லது. ஏன்னா எட்டில் எட்டு எட்டாம் இடம் வந்து கொஞ்சம் நியூட்ரலாக இருக்குது. இன்னொரு இன்னொரு கேள்வி கேட்டிருந்தீங்க, லாட்ரி வேணும், லாட்ரி பண்ணலாமான்னு கேட்டீங்க. லாட்ரி உங்கள் லாட்ரி வந்து வேணவே வேண்டாம் ப்ரோ. உங்களுக்கும் லாட்ரியும் ஒத்தே வராது. நீங்கள் லாட்ரி பண்ணாதீங்க, நேர்மையாக சம்பாதிங்க, நேர்மையாக சம்பாதிங்க. உங்களுக்கும் லாட்ரியும் ஒத்தே வராது. நீங்கள் லாட்ரி பண்ணாதீங்க. உங்களுக்கும் லாட்ரி தொழிலுக்கும் சம்மந்தமே இல்லை. நீங்கள் லாட்ரி பண்ணக்கூடாது, லாட்ரி பண்ணக்கூடாது. உங்கள் லாட்ரி தொழில் உங்களுக்கு ஒத்து ஒத்து வராது. ஸோ நீங்கள் வந்து லாட்ரி தொழில் பண்ணக்கூடாது ப்ரோ, லாட்ரி தொழில் பண்ணக்கூடாது. ஸோ நீங்கள் வந்து லாட்ரி பண்ணாதீங்க, லாட்ரி தொழில் லாட்ரி தொழில் பண்ணக்கூடாது. லா லாட்ரி தொழில் பண்ண வேண்டாம் ப்ரோ. லா லாட்ரி தொழில் பண்ணக்கூடாது. நீங்கள் புதன் சாதம் தொழிலாக வருவீங்க. ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களுக்கு புதன் தான் அதிக சுப அதிக சுபத்துவமான கிரகம். உங்கள் புதன் தான் அதிக சுபத்துவமான கிரகம். நீங்கள் புதன் திசையில் நீங்கள் புதனோட தொழிலையும் சுக்கிரனோட தொழிலையும் சந்திரனோட தொழிலையும் பண்ணுவீங்க. ஸோ புதன் திசையில் நல்லா நல்லா இருப்பீங்க. வாழ்த்துக்கள். ஸோ உங்களுக்கு புதன் வந்து புதன் வந்து சந்திர கேந்திரத்தில் புதன் இருக்கனால உங்களுக்கு பு உங்களுக்கு ஜோசியம் நல்லா இருக்கும். உங்களுக்கு ஜோசியமும் நல்லா தெரியும். உங்கள் ராகு திசையில் வந்து உங்கள் நாலாம் அதிபதி வந்து குரு குரு வந்து செவ்வாய் சனியோட சேர்ந்துருக்கு. அது மட்டும் இல்லாமல் புதன் நீச்சமாக இருக்கனால படிப்பில் தடை வந்துருக்கும். சின்ன வயசுலேயே படிப்பில் தடை தடை வந்திருக்கும் ப்ரோ. ஏன்னா புதன் வந்து நீச்சமாகி நீச்ச பங்க ராஜ்யத்தில் இருக்கார். ஆனால் சின்ன வயசுலேயே ராகு திசை நடந்தனால உங்களுக்கு படிப்பில் வந்து தடை வந்திருக்கும். உங்கள் ஸ்கூல் படிப்பீங்களா, ஸ்கூல் ஸ்கூல் படிப்பீங்களா, அந்த ஸ்கூல் படிப்பில் கொஞ்சம் தடை வந்திருக்கும் தடை வந்திருக்கும். சின்ன வயசுலேயே படிப்பில் தடை வந்திருக்கும். இதுக்கு மேலே நல்லா இருப்பீங்க. நான் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.